பாம்பன் சுவாமிகளின் வாக்கிலிருந்து pamban swamigalின் சமூக உணர்ச்சி என்னும் பொருண்மையில் பேச வாய்ப்பளித்த சென்னை பல்கலைக்கழகம் சைவ சித்தாந்த துறை பேராசிரியர் துறைத் தலைவர் அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருள்மிகு பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளின் திருவடிகளை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். சமூகம் என்பது உயிர்களின் கூட்டம். மனிதர்களை ஒருங்கிணைத்து ஒழுங்குபடுத்துவதே சமூகம். இச்சமூகமானது அரசியல், மொழி, தொழில், சமயம், கல்வி என பல்வேறு நிறுவனங்களின் இணைப்பே இச்சமூகமாகும். இதில் ஒன்று வேறுபட்டாலும் மற்ற அனைத்துமே வந்து அதன் தாக்கத்திற்கு உட்பட்டு மாற்றமே நிகழும். அந்த வகையில் இந்நிறுவனங்களும் தனிமனித ஒழுக்கமும் கூட்டமாக நின்று இணைந்து செயல்படும் பொழுது சமூகமானது ஒரு ஒழுங்கமைப்பில் செல்லும். இல்லை என்றால் அது சிதைவிற்கே ஆளாகும். இப்படியான சமூக நிறுவனங்களின் சமயத்தின் வாயிலாக சமூகத்தை இணைத்து ஒழுங்குபடுத்த முனைந்தவர் pamban swamigal அவர்கள். சமயம் என்று வரும்பொழுது வெறும் வழிபாடு அல்லது சடங்கு இப்படியான ஒரு செய்திகளை மட்டும் அவர் கூறாமல் அரசியல், மொழி என்று பல்வேறு நிறுவனங்களையும் ஒன்றிணைத்தே தன்னுடைய பாடல்களின் வாயிலாக சமூகத்தை ஒழுங்குபடுத்த வழிமுறைகளை கூறி சென்றுள்ளார். சமூகத்தை ஒன்றிணைக்கும் நிறுவனங்களில் ஏதேனும் ஒரு நிறுவனம் பிளவுபட்டாலும் அனைத்து நிறுவனங்களும் பிளவுபடும் என்று கூறியுள்ளேன். முதலில் அவருக்கு அவர் நமக்கு மொழி குறித்து என்னவாறு சொல்லி சென்றுள்ளார் என்பதை பார்க்கலாம். பதினெட்டு அவர் வாழ்ந்த காலமான அல்லது பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் பார்த்தோமானால் ஆங்கிலம் மற்றும் சமஸ்கிருத மொழியே சிறந்த மொழி என்றும் அதை கற்றவர்கள் மட்டுமே அல்லது அதில் சிறந்து விளங்குபவர்கள் மட்டுமே அறிவாளிகள் என்பதான ஒரு சூழல் இருந்தது. தமிழ் மொழி பெரிதாக போற்றப்பட்ட நிலை இல்லை. இந்த நிலையை மாற்றும் ஒரு விதமாகவே அல்லது தமிழை ஒரு சிறந்த மொழி என்று பேசும் பொருட்டாகவே நமக்கு அருளாளர்களாக பாம்பன் சுவாமிகளும் vallalar உம் அல்லது வந்து சூளை சோமசுந்தர நாயகர் என்று பல்வேறு தமிழறிஞர்கள் தமிழினுடைய சிறப்பை இந்த உலகிற்கு முன்னெடுத்தும் முகமாக பல்வேறு பணிகளை மேற்கொண்டார்கள். அந்த வகையில் pamban swamigal மொழி குறித்து என்னவெல்லாம் சொல்லி சென்றுள்ளார் என்பதை ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இங்கு பதிவு செய்துள்ளேன். என்னுடைய தகராலய ரகசியம் என்னும் நூலில் சீர் சுரந்துள்ள சிறந்துள்ள இமய ஓங்களின் தென்புற தமிழ்நாட்டில் உய் நார் சிறந்த உள மனசன் என்பவன் ஞான வாழ்வு உருவான் சீர் சுரந்த சிறந்துள்ள அறிஞன் என்னும் ஓர் என்று கூறுகின்றார். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, அவருடைய காலகட்டத்தில் சமஸ்கிருதம் ஆங்கிலம் மிகச்சிறந்த மொழி என்று சொல்லப்பட்ட அந்த நிலையிலிருந்து தமிழ்நாட்டில் பிறந்த ஒருவனால் மட்டுமே வந்து என்ன என்ன அனுபவிக்க முடியும், ஞான வாழ்வை பெற முடியும் என்று அவர் கூறுகின்றார். நீங்கள் வடநாட்டில் பிறந்தாலும் சரி, எங்கே வேணாலும் உலகத்தில் எந்த இடத்தில் பிறந்தாலும் நீங்கள் ஞான வாழ்வை எங்கே பெற முடியும் என்றால் இந்த தமிழ்நாட்டில் வந்து பிறந்தால் மட்டுமே ஞான வாழ்வை பெற முடியும் என்று தன்னுடைய தகராலய ரகசியத்தில் முதல் பாடலேயே எடுத்து வைக்கின்றார். அடுத்தது தன்னுடைய திருப்பாவில் தன்னுடைய திருப்பாவில் வடமொழி வாணர்கள் தமிழ் மொழியை இகழ்ந்து கூறுதல் என்பது அறியாமையுடைய நாய் நல்ல மனிதரை பார்த்து குரைப்பதற்கு சமம் என்று கூறுகின்றார். இப்போ அப்போ இது தமிழ் மொழியினுடைய சிறப்பை வந்து இவங்க யாருமே தெரிஞ்சிக்கலை அப்படின்றதுக்கு யாரெல்லாம் வந்து சமஸ்கிருதத்தை உயர்வுன்னு சொல்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து தமிழ் மொழியை வந்து இகழ்ச்சி பேசுகிற இகழ்ந்து பேசுகிறாங்களோ அவங்களாம் நாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மடஞாலி மானுடர் திடன் உழை இடுவோர் வடபாடையர் தி திரமிட பாடையை எள்ளல் அப்படி. தமிழ பாடைனா இங்கே தமிழ், திரமிடம் அப்படின்றது தமிழ் அப்படின்றத பொருளில் தான் இங்கே சுவாமிகள் பேசுகின்றார். அப்பொழுது தமிழை நீங்கள் எள்ளுவீர்களே ஆனால் அவர்கள் எல்லாருமே நாய் என்று கூறுகின்றார். அடுத்தது வடமொழி தாய் என்று இருந்தாலும் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. தாய்மொழி அப்படின்னா இல்லாட்டி வந்து ஒரு தெய்வ மொழி அப்படின்ட்டுலாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக உங்களுக்கு ஒரு சில கொட்டேஷன்ஸ் இருக்கும் ஆங்கிலத்தில், இந்தந்த மொழி இந்தந்த கானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில் வந்து சமஸ்கிருதத்தை வந்து தெய்வ மொழி அப்படின்லாம் பேசுவாங்க. இங்கே வந்து த வடமொழியை வந்து தாய்மொழி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு இங்கே தென்மொழியான தமிழ் மொழி வந்து தந்தை மொழி அப்படின்ட்டு இவர் சொல்கிறார். தென்மொழியை கேட்டலுமோர் அது அது மட்டும் இல்லாமல் தென்மொழியான தமிழ், இங்கே தென்மொழி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெலுங்கோ கன்னடமோ இப்படி அவர் பிரித்து சொல்லலை, தமிழை தான் சொல்கிறாரு. இப்போ தமிழ் மொழியை தீட்டுன்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா தென்மொழியை கே கேட்டலும் ஓர் தீட்டு என்னும் பார்ப்பார்கட்கு என் வழிதான் கைகூடும் இவ்வுலகு. நான் சொல்கிறது தான் கைகூடும், அவன் என்ன வேணால் பேசினாலும் சரி, நீ தமிழ் மொழியை உயர்ந்ததுன்னு சொன்னால் மட்டும்தான் உனக்கு ஞான வாழ்வு பெற முடியும்னு அவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் எப்பொழுது நீங்கள் பேசும் பொழுதும் கேட்கும் பொழுதும் எழுதும் பொழுதும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தமிழ் மொழியை இகழ்ந்து பேசுவீர்கள் எல்லாம் அவங்க யாரையுமே என்ன அறிவாளிகள் என்றோ அல்லது அறிஞர்கள் யாரும் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறுகின்றார். அதே மாதிரி வடமொழியை தேர்ந்தோர் வடமொழி தான் என்னும் த திடமொழி ஆம் தென்மொழியை தேர்ந்தோர். அதாவது வடமொழி வல்லுநர்கள் வல்லுநர்கள் வடமொழியை எல்லா மொழிகளுக்கும் தாய் என்று கூறுவாரான அழிவில்லாத இனிய தமிழ் மொழி அப்படிங்கிறாரு. த இடமொழியாம் தென்மொழியை அப்படின்றார். அதாவது இனிமையான மொழியாகிய தமிழ் மொழியை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப தமிழ் மொழியை அவர் இனிமையான மொழி அப்படின்னு சொல்றாரு. இன்னும் ஒன்று, அடுத்து தன்னுடைய திருப்பாவில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ் மொழியை சொல்லு வரும்பொழுது தேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஏன் தேன் அப்படின்னு சொல்றேன்னா, திருப்பா என்னும் மதுரத்தேன், திருப்பா என்னும் தமிழ் மதுர தமிழ்னு அவர் சொல்லல. ஏன்னா ஏன் நான் தேன்னு சொல்றேன் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கின்றார். ஏன் அப்படின்னா தேன் என்பது இன்சுவை பொருள்.
ஆகலின் இனிமையும் நீர்மையும் தமிழ் எனலாகும். ஸோ அப்போ வந்து தமிழ் என்ன இது இனிமை அப்படின்ற பொருள் அப்படின்றதுனால நான் அதை தமிழ் என்று நேரடியாக சொல்லாமல் தேன் என்று கூறுகின்றேன் என்று மொழியை சார்ந்து கூறுகின்றார். அதே மாதிரி அழியா மொழி என்றலை கவலை அற நீ அருள்வாயே. அதாவது முருகன் சுவாமிகளை என்ன சொல்ற, முருகனையே தமிழ் அப்படின்னு அவர் சொல்றாரு. அழியாத மொழியாகிய நீ அப்படின்னு அவர் பேசுறாரு. இப்போ இங்க தமிழ் மொழியையும் மொழியை இறைவனோடும் சரி சமூகம் சார்ந்தும் சரி எங்களுடைய தமிழ் மொழியானது மிகச்சிறந்த மொழிதான் என்று கூறுகின்றார். ஓர் மொழிதான், எல்லா மொழியுமே வந்து இறைவன் மொழிதான் அப்படின்ற அந்த வகையில் நம்ம பார்க்கன்றதுக்காக தான் அந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். தமிழை இகழ்ந்து பேசுவதனால் இவர் கொஞ்சம் அதை எடுத்து பேச. அதே மாதிரி இலக்கண கொத்து அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிநாத தேசிகர் அப்படின்றவர் ஒரு நூல் எழுதுறார். அப்படி எழுதுறவர் என்ன பண்றாருன்னா, அவர் எழுதிட்டு போயிருந்திருக்கலாம், அதை விட்டுட்டு வந்து தமிழ் மொழி வந்து ஒரு ஐந்தெழுத்தால் ஆன மொழி அப்படின்னா ஐந்தெழுத்துனா நம்ம ர வல்லின ரகரம், ந மூழ்சி நகரம், அப்புறம் ழ இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமக்கு ஒரு ஐந்து எழுத்து வந்து சிறப்பு எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தமிழ் மொழியில. அப்போ அந்த எழுத்துக்களை கொண்ட ஒரு மொழி வந்து ஒரு மொழியா, நான் அதற்காக வந்து வெட்கப்படுகின்றேன், நீங்களும் வெட்கப்படுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. அப்போ அதுக்கு வந்து பதில் கூறும் முகமாகவும் சுவாமிகள் அவர்கள் என்ன பண்றாருன்னா சேந்தன் செந்தமிழ் அப்படின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு நூலை தூய தமிழில் எழுதுகின்றார். இப்போ அந்த தூய தமிழில் எழுதுனது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து நான் எந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்துகின்றேன் அப்படின்னு தமிழ் மொழியில் எப்படியான எவ் எவ்வளோ சொற்கள் நான் பயன்படுத்திருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கான பொருள் விளக்கத்தையும் வந்து அவர் நம்மளுக்கு டேட்டா பேஸ் மாதிரி அவர் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆங்கில ஆங்கிலேயர் காலத்தில் சொன்ன மாதிரி ஆங்கிலமும் சமஸ்கிருதமும் வந்து மிகச்சிறந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு ப ப பேசப்பட்டதன் காரணமாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆங்கில மொழி இவ்வளோ பதினாறாம் நூற்றாண்டு அந்த மாதிரியான காலகட்டத்தில் வ வந்த மொழியே இவ்வளோ குறுகிய காலத்தில் உலகெங்கும் பரவி எல்லாராலும் பேசப்பட்டு வரும்பொழுது பழமையான நம்ம தமிழ் மொழி ஏன் வந்து இப்படி வந்து ஒடுங்கி கிடக்குது, அப்போ நம்ம இதை வந்து வளர்க்கணும், எல்லா உலகெங்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு டேட்டா பேஸ் கொடுக்குறாரு. இப்போ அகராதி எழுதணும்னு சொல்கிறாரு. இப்படி நமக்கு ஒரு மொழியை வளர்க்கும் வளர்ப்பதற்குமான ஒரு செய்தியையும் வந்து வழிமுறைகளையும் வந்து நமக்கு சொல்லி செல்கின்றார். ஸோ இது வந்து மொழி குறித்து ஒரு சில செய்திகளை நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். பூசைகள், சமய சடங்குகள் அதெல்லாம் வந்து வேண்டாம், அதெல்லாம் வெறும் சடங்குகள் மட்டும்தான். அது வந்து நீ உன்னுடைய இறைவனை அடைவதற்கான ஒரு படிநிலையை ஒழிய இறைவன் அடைவதற்கான ஒரு நேரடி ஒரு வழிமுறை இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ச சுவாமி அவர்கள் பேசுகின்றார்கள். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவனை அடையணும் அப்படின்னு சொன்னா நம்ம மனதிற்குள் இருக்கின்ற முருகனை அல்லது கடவுளை நாம் வந்து குகன் என்னும் கடவுளை நம்ம வந்து நினைக்கணும். அதை எப்படி நினைக்கணும் அப்படின்னா அகப்பூசை மூலமாகவும் பு-, புறப்பூசை மூலமாகவும் நாம் செய்து அப்படிதான் நாம வந்து ஞான வாழ்வு பெற முடியும், இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டுமே ஒழிய மற்றபடி நீங்க என்ன பண்ண முடியாது. இந்த சடங்கு சம்பிரதாயத்துக்குள்ள போனீங்கன்னா உங்களால இறைவனை வந்து திருவடியை அடைய முடியாது அப்படின்றாங்க. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இப்ப அகப்பூசை அப்படின்னா மனசுக்குள்ளரே இறைவனை நினைத்தல் எப்பொழுதும். அடுத்தது புறப்பூசை அப்படின்னு சொன்னீங்கன்னா உணவளிக்கிறத பத்தி பேசுறாரு. எப்பயுமே வந்து உங்களுக்கு, ஆ, கை அப்படின்னும் போது நீங்க கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்ம தமிழ் க-, கலாச்சாரத்தினுடைய இது. நீங்க கை அப்படின்னாவே நீங்க கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது தான், உங்களுக்கு வாங்குறது கிடையாது. ஸோ அப்படின்னும் பொழுது உங்களுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா அமுது அளித்தல் அப்படிங்கிறாரு. சாப்பாடு போடுங்க, எல்லாருக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு போடணும் அப்படின்ற அதுதான் வந்து என்ன சொல்ற புறப்பூசை அப்படிங்கிறாரு. நம்ம செய்யற வந்து சாமிக்கு தீபாராதனை காட்டுறதோ பூ போடுறதோ உங்களுக்கு புறப்பூசை இல்லை. இப்போ இந்த சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் சுவாமிகள் அவர்கள் வேண்டாம் என்று கூறுகின்றார். இதை எப்படி சொல்றார் அப்படின்னா, வீட்டில் இருக்கும் விளக்கை விட்டே வெளியே நெருப்பு கேட்டு திரியும் மதியிலி போல். வீட்டில் வந்து நம்ம நெருப்பை வச்சுக்கிட்டே வெளியில் போயிட்டு எனக்கு வந்து நெருப்பு வேணும், அஹ் விளக்கை வச்சுக்கிட்டு வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு எனக்கு வெளியில் போய் எனக்கு வெளிச்சத்துக்கு நெருப்பு வேணும்னு கேட்குற மாதிரி உன்னை கீழ்நிலையார் நீ என்ன பண்ணுற, உனக்குள்ளே இருக்கிற இறைவனை பார்க்காமல் அல்லது நீ செய்ய வேண்டிய அந்த செயல்களை செய்யாமல் நீ வெளியில் நீ ஒரு கீழான ஒரு செயல்களோடு நீ வந்து என்ன இந்த பூஜை செய்கிறத எல்லாத்தையும் அது வந்து கீழ்நிலை அப்படின்னு அவர் வந்து சுவாமிகள் வந்து பதிவு பண்றாரு. இப்படியாக நீ இதில் தான் நீ நாட்டம் கொள்ற, நான் பூவை போடணும், நான் அர்ச்சனை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், இப்படி தான் நீ வந்து, அஹ், நாட்டம் கொள்ற, இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. குழந்தை பிறக்கும் பொழுது, அதாவது ஒரு தாயினுடைய வயிற்றில் குழந்தை இருக்கு அப்படின்னு சொன்னா அதனுடைய உணவை வந்து அது தொப்புள் கொடியின் மூலமாகத்தான் அது எடுத்துக்கொள்ளும். இது வந்து அறிவியல். ஆஹ் இதை வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து சமஸ்கிருதத்துல வே-, அஹ், என்-, வ-, தலை வழியாக உணவை வந்து குழந்தைகள் பெறுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு இருக்கு. ஸோ இது வந்து எவ்வளோ மூடத்தனமானது. தலை வழியிலேருந்து எங்கேயாவது வந்து உங்களுக்கு குழந்தை வந்து தன்னுடைய உணவை ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளாது. தொ-, வயிற்று தாயினுடைய வயிற்றிலிருந்து தொப்புள் குழல் மூலமாகத்தான் உங்களுக்கு உணவை ஏற்கும். ஸோ இப்படியான ஒரு இவ பழ காலங்காலமாக இருக்கின்ற அந்த அறிவியல் முறைகளிலிருந்து வேறுபடுகின்ற இந்த மூட பழக்கங்களை எல்லாம் விட்டு வெளியே வாருங்கள் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த, ஆ, கிரகங்களை சுத்துறது, அ, சனீஸ்வரன், சூரியன் இவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம வந்து அந்த நவகிரகங்களை சுற்றுவது, அ, இவங்கெல்லாம் வந்து தோஷக்காரங்க கிடையாது அப்படின்றாங்க. நமக்கு வந்து சனி தோஷம் பிடிச்சிருக்கு, ராகு தோஷம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் தோஷம் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மை செய்பவர்களே ஒழிய உங்களுக்கு தீமை செய்பவர்கள் இல்லை. ஸோ அதனால் அவங்கள போய் சுற்றிட்டு கிடக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரியாக உங்களுக்கு சடங்கு சம்பிரதாயம். அதே மாதிரி பா பிராயச்சித்த பாவம் செய்தீர்களே என்றால் அதுக்கு ஒரு பிராயச்சித்தமும் சொ சொல்கிறார். நான் போய் கோயில் கோயிலில் போய் நிற்கிறதுக்கு பதிலாக போய் நீங்கள் வந்து நான் செஞ்ச தப்பு உணருங்க, நான் இந்த தப்பு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இறைவனிடம் வேண்டுங்க, செஞ்ச தப்புக்காக அழுங்க அப்படின்னு சொல்கிறார். அதை விட்டுட்டு கோயில்களாக போய் நீங்கள் பூஜை செஞ்சுட்டு இருந்தேன்னா அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள் அவர்கள் பேசுகின்றார். அதே மாதிரி பேய்களை நம்புதல், இப்படி நிறைய விஷயங்களை வந்து சுவாமிகள் அவர்கள் வந்து இந்த சம சமயத்தில் வந்து உங்களுக்கு சடங்குகள் குறித்தும் மூட நம்பிக்கைகளை குறித்தும் அவர் வந்து எதிர்த்தே வந்து அவர் பேசுகின்றார். மெய்யை வெறுத்து, இல்லை தகராலய ரகசியத்தில் அவர் சொல்கிறாரு, மெய்யை வெறுத்து விரத்தி அடைத்து கையை விரித்து ஒரு கட்டை என்ன இது கையடர் காணில் இருப்பின் மன்று ஆடு ஐயனை நாடி உண்ணாவிடில் அவமே. அவமேனா பாவமே. ஸோ மெய்யை வெறுத்து, இந்த உடலை வெறுத்து விட்டு நீ துறவாடை புரி புரிந்து கொண்டு நீ பாட்டிலே போய் காட்டில் போய் உக்காந்துக்கிட்டீன்னா அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நீ வந்து என்ன சமூகத்தில் வந்து நீ வேலை செய்து இறைவனையும் நினைந்து கொண்டிருந்தால் மட்டும்தான் உனக்கு வந்து அதில் பிரயோஜனம் உண்டு. மற்றபடி அது வந்து நீ இப்படி செஞ்சினா அது வந்து உனக்கு பாவத்தையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள் அவர்கள் கூறுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் விரும்பும் ஒருவர் முதலில் சாதி பேதங்களை தள்ளி வைத்திடம். ரொம்ப முக்கியமான விஷயம். தன்னுடைய தகராலய ரகசியத்தில் சாமி முதல்ல பேசுகிறதே தள்ளற்பாலது சாதி வரை. இது சாதி சமயத்தை வந்து பார்க்கக்கூடாது, பேதங்கள் பார்க்கக்கூடாது என்பதை முத முதல்ல தகராலய ரகசியத்தில் அவர் பேசுறது தள்ளற்பாலது சாதி விகற்பம் அப்படின்னு பேசுகிறாரு. நீங்கள் என்ன பண்ண, சாதி பேதங்கள் பார்க்கக்கூடாது, நீ என்ன ஜாதி நான் என்ன ஜாதின்னு முதல்ல கேட்கவே கூடாது. நீ யாராக மனுஷனாக இருக்கியா அப்படின்னு மட்டும் பாருங்க அப்படின்னு தான் சொல்ற. மனுஷன் அப்படின்னா இதில் இன்னொன்றும் சொல்கிறாரு, அது அன்பு கொண்டவர்கள் தான் மனிதர்கள் அப்படின்றதையும் அவர் பேசுகிறாரு. ஸோ மற்றபடி வந்து நீங்கள் கோ அன்பு இல்லாதவர்களை வந்து இங்கே அவர் பேசலை, அன்பு கொண்டவர்கள் மட்டும்தான் மனிதர்கள். அப்போ நீ மனுஷனாக இருக்க, மனுஷனாக நீ இருக்கிற அப்படின்னா கண்டிப்பாக நீ என்ன பார்க்க மாட்ட, ஜாதி பேதம் பார்க்க மாட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு த ஜாதி பேதம் பார்க்கக்கூடாது என்னும் ஒரு விஷயத்தை வந்து செய்தியை வந்து நமக்கு சொல்லி செல்கின்றார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வர்ணாசிரம தர்மத்தை வந்து இங்கே எதிர்க்கிறாரு. வர்ணாசிரம உயர்வு பாராட்டுவோரோடும் தெய்வ நிந்தை செய்வோரோடும் சேராது செல்லக்கடவன் அப்படிங்கிறாரு. எதை பார்க்கக்கூடாது? சாதி மதத்தை பார்க்கக்கூடாது. இப்போ சாதி மதம் எங்கேருந்து நமக்கு வருதுன்னா வர்ணாசிரம தர்மத்திலேருந்து வருது. ஸோ அப்போ அந்த வர்ணாசிர தர்மத்தை பார்க்குற எவனுக்கிட்டையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நாம் சேரக்கூடாது. அதே மாதிரி தெய்வத்தை நிந்திப்பவனிடமும் நாம் சென்று சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி மதம் பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு செய்தியை வந்து நமக்கு சொல்லிட்டு போகிறாரு. இதை vallalar உம் பேசியிருக்கிறாரு. பஞ்சமா பாதகம் சொல்லிட்டு ஒரு ஐந்து பாதகத்தை பேசுகின்றார். இதில் என்ன அப்படின்னா வந்து பொய், கொலை, காமம், க கல், களவு, இது ஐந்துத்தையும் வந்து பஞ்சமா பாதகம் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் பொய்யும் காமமும் தான் மிகவும் ரொம்ப கொடுமையான ஒரு பாதகம் செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்யும் காமமும் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் ஏன் இவருடைய சாமிகளுடைய பாடல்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் செய்யுளா மட்டும் அவர் சொல்லிட்டு போயிருக்க மாட்டார். தான் சொன்ன கருத்துக்கு ஏன் நான் இதை சொல்கிறேன், ஏன் இதை இப்படி சொல்கிறேன்னு சேர்த்து சொல்லிக்கிட்டே போவார். அதுக்கு எடுத்துக்காட்டையும் சொல்லி சொல்லி சொல்லியே சே போவார். இப்போ இந்த பொய் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுதே எப்படி சொல்கிறாருன்னா, ஒருவர் பல நாளும் செய்து வந்துள்ள பெரிய தவம், நீ என்ன தவம் பண்ணாலும் சரி, நீ பொய் சொன்னினா அது எல்லாமே வந்து தொலைஞ்சு போயிடும் உங்ககிட்ட இருந்து அப்படின்றாங்க. அடுத்தது பார்த்தா வந்து யமனின் வெஞ்சினத்துக்கு நீ ஆளாவாய். உடனே என்ன பண்ணுவ, அப்போ என்ன பண்ணுவான், யமனின் வெஞ்சினத்துக்கு ஆளானா அவன் உடனே நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவான் யமன். அதை தான் இங்கே சொல்ல, யமனின் வெஞ்சினத்துக்கு ஆவா ஆளாவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இது வந்து பொய்யுக்கு. அடுத்தது கொலை. கொலை செய்யணும் உயிர் கொலை செய்பவர் மட்டும் இல்லாமல் புலால் உண்பவர்களையும் வந்து ஒரு கொலை செய்பவர்கள் தான் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ பொய் கூறுபவர்களையும் உயிர்கொலை புரிபவர்களையும் புலால் உண்பவர்களையும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்திற்கு புறம்பானவர்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ எல் உயிர் இரக்கத்திலிருந்து நீங்கள் வந்து வெளியே வந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா வகையான தீய குணங்களும் உங்களிடம் வந்து சேர்ந்துவிடும், நீங்கள் மனிதனுக்கு ஈடாக இருக்க மாட்டீர்கள் அப்படின்ட்டு அவர் பேசுகிறாரு. அடுத்தது விறகு, அதை அந்த கொலை செய்வதன் காரணமாக என்னெல்லாம் வந்து இந்த மனிதன் அனுபவிப்பான் அப்படின்னு பார்த்தா, விறகு மலைகளை நசித்து போகச் செய்யும் பெரும் நெருப்பை போல. நல்லா விறகு அடிக்க வச்சு அதில் நெருப்பை போட்டால் அந்த நெருப்பு எப்படி மொத்தமாக எல்லாத்தையும் சாம்பலாக்கிடுமோ அது மாதிரி மனிதன் தான் செய்த அனைத்து புண்ணியங்களிலிருந்தும் அவன் விடுபட்டு விடுவான். அதாவது புண்ணியம் எல்லாம் எரிந்து விடும் அப்படிங்கிறாரு, சாம்பலாகிவிடும். ஸோ உனக்கு அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அது மட்டும் அது துன்பத்தை உங்களுக்கு அளிக்கும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உண்பதற்கு பிராணியை வ வதைப்பவர்கள், இது வந்து மனித கொலை. அடுத்தது உண்பதற்காக நம்ம பிராணியை வந்து கொலை செய்கிறோம் அப்படின்னா அவங்க எவ்வளோப்பட்ட புத்திமான்களாக அறிவாளிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு நரகம்தான் கிடைக்கும், சொர்க்கத்தையோ அல்லது இறை திருவடியோ அவங்க வந்து சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது காமம். ஸோ பொய்யும் வந்து காமமும் தான் வந்து இருக்கிறதுலையே பெரிய மாபாதகம், தீய செயல் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். காமம் என்பது பரதரசு, அதாவது வேறொரு பெண்களை வந்து பார்ப்பது, அவங்க மீது ஆசைப்படுவது காமம். இது வந்து அறவோராகிய நீ எப்படிப்பட்ட நல்ல முனிவர்களாக இருந்தாலும் சரி, எ எவ்வளோ பெட்ட நல்ல விஷயம் குணநலங்கள் உன்னோட்ட இருந்தாலுமே இந்த காமன்ற ஒரு விஷயம் இருந்துட்டா அது என்னவாயிடும்னா உன்னுடைய ஒழுக்கத்தை மொத்த மொத்தமாக குலைச்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு. உன்னுடைய தவ ஒழுக்கம் வந்து நிலை குலைந்து விடும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணுலகத்தில் மயக்கத்தில் இருப்பவர்களை சுடுகாடு சென்றாலும் விடாதான்.
நீங்கள் வந்து காமத்தில் இருப்பவர்களை நீங்கள் சுடுகாடு, அதாவது உங்க நீங்கள் இறந்த பிறகு நீங்கள் சுடுகாடு சென்றால் கூட அது வந்து உங்களை வந்து விட்டு நீங்காது அப்படின்னு சொல்லிட்டு, அது உங்களை விடமாட்டேன்னு தொடர்ந்து அடுத்த பிறவிலும் சேர்ந்து அது வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி அவர்கள் பேசுகின்றார்கள். அது மட்டும் இல்லை, இது ஆற்றலுடைய தேவர்கள் தேவர்களையும் இந்த காம நோயானது பிணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி அதுக்கப்புறம் இந்த மாதிரி காமத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. கல் கல்லை பற்றி பேசும்பொழுது இது செல்வத்தை நீங்கள் சேர்த்து வச்சிருக்கின்ற அனைத்து செல்வங்களையும் இது வந்து இல்லாமல் செய்துவிடும், உங்களை நரகத்திற்கு சல் தள்ளிவிடும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் என்னெல்லாம் துக்கங்கள் அனுபவிக்காமல் இருந்தீங்களோ, அதனால் வரைக்கும் இருந்தீங்களோ, அது எல்லா துக்கத்தையும் வந்து அது உங்களுக்கு வந்து அனுபவிக்க நேர்த்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்தது வந்து களவு, திருடுறது. இப்போ வந்து இது இந்த களவை என்ன பண்ணுறாரு சுவாமிகள், சனியன்னு சொல்கிறாரு. களவு வந்து சனியன் அப்படின்னு சொல்கிறார். இந்த களவு என்னும் சனியன் ஒருவரை பிடிக்குமானால் அது ஜோதிடத்தில் சொல் சொல்வதை போல அது ஏழரை நாட்டு சனி அல்ல, அது ஜென்ம சனி அப்படிங்கிறார். உங்களை விட்டு எந்த காலத்திலையும் வந்து நீங்காது அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள் அவர்கள் சொல்கின்றார். இப்படி இது வந்து உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொ இதை இதை விட இன்னொரு இது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் சைடாக சொல்லும்போது பாசிட்டிவாக உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்கிறாரு. இப்போ அதாவது கரையற்ற பல்லோடு வயங்க கடவன், கரை இல்லாத பல்லோடு நம்ம இருக்கணும் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அடுத்தது நம்ம வாயிலேருந்து வர வார்த்தை எல்லாம் நல்ல சொற்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. வாய் சிவஞான தீபத்தில் பேசுகிறாரு இதை. வாய்ப்புடை சொல்லன்றி மற்றும் வார்த்தை பொழிந்தவனாய் வாழக்கடவன், நல்ல சொற்களை நீ சொல்பவனாக நீ வாழ வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறார். உன் வாயிலேருந்து எந்த ஒரு தீய வார்த்தையும் வரக்கூடாது, தீங்கான வார்த்தையும் வரக்கூடாது. உன்னுடைய எண் அப்போ என்ன, உங்களுடைய எண்ணங்கள் நல்லவையாக இருந்தால் உங்க கண்டிப்பாக உங்களுடைய மனதிலிருந்து வருகின்ற வார்த்தைகளும் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளும் நல்ல வார்த்தைகளாக அமையும் என்பதாக. அதே மாதிரி புத்தகங்களை கட புத்தகங்களை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு கிடையாது. புத்தகங்களை என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே எடுத்துக்கணுன்ற கிடையாது, நம்மளும் யோசித்து செய்யணும். அப் அதில் என்ன சொல்லியிருக்காங்க, எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அறிவையும் பயன்படுத்தி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவஞான தீபத்தில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாரு. அடுத்தது வந்து மக்களை பற்றி குறிப்பிட்ட ஒரு சில மக்களை பற்றி இங்கே பேசியிருக்கிறார். இது வந்து பொதுவாக எல்லா மக்களுக்குமான ஒரு செய்தியாக அவர் பேசிட்டு போகிறாரு. குறிப்பிட்ட மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தரை இங்கே வந்து பேசுகிறாங்க, ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களை பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, பணம் படைத்தவர்கள் இவ்வுலகத்தில் பார்ப்பார்கள் மட்டுமே உண்ண வேண்டும் என்று சத்திரங்களை கட்டியிருக்கின்றார்கள். சார், அவருடைய காலத்தில் பார்ப்பனர்கள் மட்டுமே வந்து சத்திரத்தில் வந்து தங்கி சாப்பிடணும்னு சொல்லிட்டு கட்டியிருப்பாங்க போல இருக்கு. மற்ற இனங்களில் பிறந்து உனது மாட்சிமைப்பட்ட திருவடியையே நாடி இருக்கும் நல்ல தவமுடைய முனிவர்கள் சத்திரங்களை உண்ணலாகாது என்றால் வேறு எங்கு உண்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட கேட்குற மாதிரி சொ கே கேட்குற மாதிரி அவர் வந்து பது கேட்குறாரு. அப்படின்னா நீ எப்படி வந்து அதாவது பிராம ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் மட்டுமே வந்து உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சத்திரங்கள் கட்டி வைப்பது எந்த அளவுக்கு தவறு என்பதை வந்து இங்கே சுட்டி செல்கின்றார். அது மட்டும் இல்லாமல் காசு சோறு துணி கிடைக்கும் என்றால் எவ்வளவு தூரம் வேணாலும் பார்ப்பனர்கள் பயணிப்பார்கள். ஸோ அவங்களுக்கு போய் நீங்கள் வந்து இப்படிலாம் செஞ்சிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டும் தன்னுடைய காசி யாத்திரையில் வந்து சுவாமிகள் அவர்கள் பேசுகின்றார்கள். அவங்கள பற்றி வந்து இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, பணம் தந்தால் அவர்கள் யார் பணம் கொடுத்தாலும் பார்க்க மாட்டாங்களாம், அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்களாம். அப்படி எதுவும் கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா அப்படி கொண்டாடாதவர்களை அவர்களை எல்லாம் வேசிக்கு சமமானவர்கள் என்று பிராம் பார்ப்பனர்களை வந்து சுவாமிகள் அவர்கள் திட்டுகிறார்கள். அது பண நல்கு ஓர் உற்றார் பார்ப்பார் தங் கோலினால் கொண்டாடுவார்கள். ஸோ பணம் கொடுக்குறவங்கள பார்ப்பனர்கள் தலையில் வைத்து கொண்டாடுவார்கள். பணம் நல்க பணம் கொடுக்காதவங்களை அவங்க என்ன பண்ணுவாங்களாம், என்னன்னு கூட சட்டை கூட பண்ண மாட்டாங்களா. ஸோ அப்படிப்பட்டவங்க வேசிக்கு நிகரானவர்கள் என்று அவர் சாமிகள் அவர்கள் திட்டுகிறார்கள். ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்து அவர் வந்து பேசுகின்றார். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று, பெண்கள் பொதுவாக வந்து ஆண்கள் தான் வந்து உங்களுக்கு இறைவன் திருவடி சேர வேண்டும் அல்லது ஞான வாழ்வு பெற வேண்டும் என்று கிடையாது, முக்தி அடைய வேண்டும் என்று கிடையாது. பெண்களும் முக்தி அடையலாம் அப்படின்ட்டு பேசுகிறார். எது அந்த பெண்கள் முக்தி அடைவதற்கு என்ன செய்யணும்னா, முருகனையே அவர்கள் வந்து தங்களுடைய வ வழிபடு கடவுள்களாக கொண்டு எப்பொழுதும் முருகனையே நினைந்து கொண்டு இருந்தார்களே ஆனால் பெண்களும் கண்டிப்பாக முக்தி அடைவார்கள் என்பதாக சுவாமிகள் அவர்கள் பேசுகின்றார்கள். இப்போ இந்த இவ்வளோ விஷயம் வந்து ஒரு தனி மனித ஒழுக்கம், அதாவது ஒரு தனி மனித ஒழுக்கத்தை பற்றி பேசியிருந்தாலும் ஒரு ம இரண்டு பேர் சேர்ந்தால்தான் ஒரு சமூகம். நம்ம தனியாக நின்று வந்து ஒரு விஷயத்தை வந்து எதையுமே செய்ய முடியாது. இன்னொரு மனிதன் இருந்தால் கூட இருந்தால்தான் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும். அப்போது இரண்டு பேர், ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தாலே அது சமூகம். இப்போ இந்த சமூகம் வந்து ஒரு சிறந்த ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்றால் இப்படியான சில நல்ல க க கொள்கைகளோடு ஒரு ஒழுக்கத்தோடு நாம் வாழ்ந்தால் வாழ வேண்டும். அப்படி வாழ்கிறவர்கள் மட்டும்தான் ஞான வாழ்வு பெற முடியும். இந்த ஆன்மாவானது ஒரு உயர்ந்த நிலையை, மேன்மையான ஒரு நிலையை அடையும். ஸோ இந்த மாதிரியான மேன்மைய நிலையை அடைய வேண்டுமென்றால் இப்படியான தன்மைகளோடு நாம் வாழ வேண்டும். எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்கக்கூடாது, யாரையும் வந்து நாம் புண்படுத்தக்கூடாது. பாரபட்சம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வேறுபாடு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ப வாழ வாழ்ந்தோம் என்றால் நாம் கண்டிப்பாக ஞான வாழ்வை பெற முடியும் என்ற ஒரு சமூக சிந்தனையோடு, அதாவது தனக்கு கிடைத்த அந்த தகராலய அனுபவத்தை தான் மட்டுமே அனுபவிக்காமல் உலகில் உள்ள அத்தனை பேருக்கும் அத்துணை மக்களும் பெற வேண்டும் என்னும் ஒரு க ஒரு நல் எண்ணத்தின் காரணமாக அவர் தகராலய ரகசியம் என்னும் ஒரு நூலையும் இங்கே நமக்கு வந்து அவர் அருள் பாலித்துள்ளார். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போது ஒரு மனிதன் எவ்வாறாக வாழ வேண்டும் என்னும் ஒரு ச மனிதன் மட்டும் இல்லாமல் அவன் ஒருத்தன் வாழ்ந்தால் இந்த சமூகம் ஒட்டுமொத்தமாக எப்படி வாழ வேண்டும் என்ற தன்னுடைய சமூக உணர்ச்சியை தன்னுடைய பா பாடல்களில் பதிவு செய்துள்ளார். அதில் ஒரு சிலது மட்டுமே நான் தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த அளவிற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.